Hey guys, welcome back to another video. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில்
லேடிஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய kitchen tips சீரியஸில் அனதர் ஒன் வீடியோ. ஸோ என்னென்ன டிப்ஸ் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஸ்டில் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோ பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப், நம்ம வந்து கொண்டக்கடலை வாங்கிட்டு வந்து என்னதான் பார்த்து பார்த்து ஸ்டோர் பண்ணி வச்சாலுமே ஒரு ஒரு மாதத்துக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வண்டு விழுந்து ஒரு மாதிரி அந்த பருப்பு ஃபுல்லாகவே ஓட்ட ஓட்டையாக விழுந்துடும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணுற கண்டெய்னர் வந்து கம்ப்ளீட்டாக ட்ரையாக இருக்கணும், கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் இருக்கணும். இந்த கடலையோட நான் வந்து ஒரு மூணு டு நாலு ட்ராப்ஸ் அளவுக்கு வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுற குக்கிங் ஆயில் இருக்கு இல்லையா, ஸோ அதுவே வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கோகோனட் ஆயில், ஆலிவ் ஆயில் எது வேணாலுமே ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆட் பண்ணும் பொழுது அந்த எண்ணெயோட வாடைக்கே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு வண்டோ பூச்சியோ வந்து பிடிக்காமல் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இன்கேஸ் ஒரு டூ த்ரீ வீக்ஸ்க்கு அப்புறமா கொஞ்சம் எண்ணெயோட வாடை வர மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா அதை வந்து நீங்கள் சுடு தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இதை வந்து ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி ரிசல்ட் வந்தது அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். கத்திரிக்காயெலாம் நம்ம சமையலுக்கு கட் பண்ணும் பொழுது ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டாவே போதும். அது வந்து ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். சமையலுக்கு வந்து போட்டாலுமே வந்து நமக்கு ஏதோ ஒரு மாதிரி சாப்பிட்றதுக்கே வந்து அன்ஈஸியாக ஃபீல் ஆகும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே கொஞ்சமாக தண்ணியில் பால் ஆட் பண்ணிவிட்டு கட் பண்ணி போடுங்க. இன்கேஸ் நீங்கள் கட் பண்ண கத்திரிக்காய் இந்த மாதிரி கருப்பாயிடுச்சுனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி பாலோட சேர்த்துன தண்ணியில் போட்டு ஒரு இருபது நிமிஷத்துக்கு விட்டுட்டிங்கனாலும் போதும், இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டிப் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப், நம்ம வந்து இட்லிக்கெல்லாம் மாவு அரைச்சோம்னா ஃபஸ்ட்டு ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு வந்து இட்லி போடுவோம், அடுத்த நாள் தோசை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மாவு புளிச்சிரும். ஸோ பணியாரம் தான் வந்து செய்வோம். பட் குழந்தைங்க வந்து தோசை கேட்குறாங்க, அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டிப் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அந்த புளிச்ச மாவோட கொஞ்சமாக சர்க்கரை கூடவே வந்து பார்த்திங்கன்னா மாவுக்கு தகுந்த போல் நான் வந்து பெப்பர் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ பெப்பர் ஆட் பண்ணுறதுனால அந்த புளிப்போட தன்மை வந்து அப்படியே வந்து அரெஸ்ட் பண்ணிவிடும். ஸோ தோசை போடுறதுக்குமே வந்து சூப்பராக வரும். கொஞ்சம் கூட அந்த புளிப்போட டேஸ்ட் வந்து இருக்கவே இருக்காது. ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் வந்து ரொம்ப நாளாக இது ஃபாலோ பண்ணிகிட்ருக்கனால உங்ககிட்டயுமே ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்த டிப் பார்த்துடலாமா? இப்போ நெய்யெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம்னா ஒரு ஒரு மாதத்துக்கு அப்புறமா வந்து லைட்டாக அதில் வந்து ஃப்ளேவர் சேஞ்ச் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஃப்ளேவர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கிறதுக்கு நெய்யோட அளவுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து இன்றைக்கி குட்டி சைஸில் ஒரு வெல்லம் எடுத்திருக்கேன். ஸோ வெல்லம் வந்து சும்மா நம்ம போட்டு அதுக்கப்புறம் லிட் க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம்னா அந்த வாடை வந்து கம்ப்ளீட்டாக வராது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஸ்டெப், பாதாம் பிசின். இப்போ சம்மருக்கு கண்டிப்பாக எல்லாருமே வீட்டில் யூஸ் பண்ணுவோம். பாதாம் பிசின் இந்த மாதிரி வீடியோவில் காமிக்கிற மாதிரி ராக் டைப்பில் தான் கிடைக்கும். பட் நான் வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு பவுடராக பண்ணி வச்சுருக்கேன். இது ஆக்சுவலி நான் ரம்ஜான் ப்ரீ ப்ரிப்ரேஷன் வீடியோலேயே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். லிங்க் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஆக்சுவலி நம்ம எதுக்கு பவுடர் பண்ணுறோம்னா பாதாம் பிசின் வந்து ஊறத்துக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். இன்கேஸ் நம்ம ஏதாச்சும் எமர்ஜென்சியாக ஏதாச்சும் செய்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து ஊற வைக்க மறந்துட்டோம்னா ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி பவுடர் போட்டு கொஞ்சம் தண்ணி போட்டு கலக்கி விட்டுட்டிங்கன்னா நல்லாவே வந்து ஊறி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஏதாச்சும் ட்ரிங்க்ஸ் செய்கிறோம்னா அதில் வந்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சட்டுன்னு வந்து வேலை முடியும். அதுக்காக தான் இந்த மாதிரி பவுடர் பண்ணியிருக்கேன். இந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம வந்து என்ன சமைக்க போகிறோம் அப்படின்றது கண்டிப்பாக ஒரு இருபது நிமிஷம் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து டிசைட் பண்ணிடுவோம் இல்லையா? அப்போ என்ன பண்ணலாம், இந்த மாதிரி தண்ணியில் அந்த சின்ன வெங்காயம் பூண்டை வந்து ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் தோல் உரிச்சு பாருங்கள், ஈஸியாக வந்து நமக்கு வந்து உரிக்க வரும், கஷ்டமே இல்லாமல். இது வந்து சமைக்கிறதுக்கு முன்னாடி மட்டும் இல்லை, நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும் ஃப்ரிட்ஜில் அப்படின்னு நினச்சிங்கனாலுமே இந்த மாதிரி ஒரு அரை கிலோ கால் கிலோ எடுத்து ஊற வச்சு அதுக்கப்புறம் தோல் உரித்து நீங்கள் வந்து ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப நாளுக்கு நல்லாவே இருக்கும். அண்ட் then சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
So that's all for this video. இந்த Tips and tricks கண்டிப்பாக உங்களுக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Until then, bye.